1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி பிறந்தவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
இந்த 4 தேதிகளில் எதில் பிறந்தாலும் சரி, லக்னாதிபதி லக்கணத்தில் இருக்காரா, ஆட்சி உச்சமாக இருக்காரா, அல்லது 1 5 9 11 இருக்காரா, இதில் இருந்தாலும் பலம்.
1, 5, 9, 11.
இதில் ஒரு விஷயம் இந்த ஜாதகத்தில் மாட்டிடுச்சுனாலும் அந்த ஜாதகம் is very good. இந்த நட்சத்திரங்களில் கிரகங்கள், எந்த கிரகம் இந்த 9 பிளானெட்டில் எது இருந்தாலும் சரி, இந்த தேதியில் பிறந்தவர் சூப்பர்னு சொல்லலாம்.
எந்த கிரகம் வேணா இருக்கலாம். அருமை அண்ணாச்சி, அருமை.
ஒரு ஆள் இந்த அமைப்பு இருக்குது, நான் அரசாங்கத்தில் போய் இறங்கலாம்னு நினைக்கிறேன், அது தொடர்புலேயே ஒரு வருமானம் வேணும், ஒரு டெண்டர் போட்டோ அரசாங்கத்தோட டையப் வச்சோ செய்யலாமா?
பாருங்க, நம்ம கிரகத்தை சொல்ல, தசாவை சொல்ல, புத்தியை சொல்ல, வெறும் நம்பரை வச்சு இவ்வளோ விஷயம் ஜாதகத்தை கனெக்ட் பண்ணுறோம்.
இந்த நம்பரும் இந்த கிரகம் இருந்தால் இந்த பலனை சொல்லு.
வியாழக்கிழமை அதிகாலை 12:30 1 மணிக்கு பிறந்தேன். இது நான் வியாழக்கிழமை எடுத்துக்கிறதா வெள்ளிக்கிழமை எடுத்துக்கிறதா?
காலையில் அந்த சூரிய உதயத்துக்கு பிறகு தான் கிழமை மாறுதுன்னு ஒரு பழக்கமும் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு அனுபவத்தில் என்னென்னா, இப்போ வியாழக்கிழமை நைட்டு 12 மணிக்கு இவ்வளோ வந்தாலே நீங்கள்
ம். பொதுவான குணங்கள் எப்படி நினச்சிருக்கோம்? 1, 10, 19, 28 பொதுவான குணங்கள்.
இவங்களுக்கு பொதுவான குணங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அறிவாற்றல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஒரு திட்டம் போட்டால் ஃபெயிலே ஆகாது. எவ்வளவு கடன் இருந்தாலும் அடைச்சிருவாங்க. அண்ணாச்சி. 1வது தேதியில் பிறந்தவங்க திதியும் பிரதமை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. சூரிய நட்சத்திரத்தில் கிரகமும் இருந்து சூரியனும் பலமும் ஆயிடுச்சுன்னா.
சுகமே சொல்லு அண்ணாச்சி.
வணக்கம் வணக்கம் அண்ணாச்சி வணக்கம்.
அண்ணாச்சி, தேதி ரகசியம் சொல்லும், அது நிறைய பேசியிருக்கோம் நம்ம சேனலில். ஆனால் நீங்கள் தேதியை வச்சு பேசுறது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் அண்ணாச்சி. பட்டையை கிளப்பிடுவீங்க அந்த தேதியை வச்சு பேசுகிறதுல. அதை அப்படியே ஜாதகத்தோட கனெக்ட் பண்ணி இந்த இடம் காலியாக இருக்கான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நீ என்னென்ன விஷயங்கள் நடக்குங்கிறத போட்டு சூப்பராக சொல்லுவீங்க. அந்த தேதி சொல்லும் ரகசியத்தை அண்ணாச்சி சொல்லணும் நம்ம உறவுகளுக்கு. 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி பிறந்தவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
சரி, நல்லா பார்த்துக்கோங்க.
ம்.
இப்போ 1ஆம் தேதின்னா அன்றைக்கி அந்த 24 மணி நேரத்தில் எத்தனையோ பேர் பிறப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு நாள் கணக்கு.
ம்
அப்போ எல்லாத்துக்குமே ஒன்றோட இருக்குமா?
ம்.
இருக்காது. மேக்சிமம் என்ன வருது அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஆமாம் அண்ணாச்சி. அதில் உறவுகளுக்கு ஒரு சந்தேகம் என்ன வருதுன்னா, ஐயா நான் வந்து வியாழக்கிழமை அதிகாலை 12:30 1 மணிக்கு பிறந்தேன். இது நான் வியாழக்கிழமை எடுத்துக்கிறதா வெள்ளிக்கிழமை எடுத்துக்கிறதா, இல்லை 1ஆம் தேதி காலையில் பிறந்தேன், அதை எப்படி எடுத்துக்கணும்னு கேட்குறாங்க.
இப்போ
இது எப்படி என்னாச்சு கணக்கு வச்சுக்கணும்?
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் அந்த சூரிய உதயத்துக்கு பிறகு தான் கிழமை மாறுதுன்னு ஒரு பழக்கமும் இருந்துச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ நமக்கு அப்படி தான் பழகிக்கிட்டு இருந்தோம்.
24 மணி நேரம்.
ஆனால் ஒரு அனுபவத்தில் என்னென்னா, இப்போ வியாழக்கிழமை நைட்டு 12 மணிக்கு இவ்வளோ வந்தாலே நீங்கள் வெள்ளின்னு எடுத்துக்கலாம்.
ம். எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
காலையில் வரும்போது வெள்ளி அதிகாலைன்னு தான் கணக்கு,
அப்போ 31ஆம் தேதி 12 மணிக்கு பிறந்திருக்காங்க அப்படின்னா அது 1ஆம் தேதி கணக்கில் வந்துடும். ரைட் அண்ணாச்சி.
அப்படி வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
ம் ம்.
இது இந்த குழப்பம் ரொம்ப நாளாக இருந்துச்சு.
ஆமாம், அதை கேட்டுருவோம் நம்ம உறவுகள் கேட்டது.
இப்போ ஜோதிடம் பார்க்க வரும்போது தான் பல பேருக்கு வயசே தெரியும்.
ம்
நான் ஒரு ஆளுக்கு 27 வயசுமே, ஐயோ இல்லை 26ம்பாங்க.
ம். <laughs>
26 வயசு முடிஞ்சு 4 மாதம் ஆச்சு, அப்போ 27ம்போம்.
ஆ. ம்.
அந்த வயசு 27 ஆயிடுச்சா?
இந்த ஜோசியம் பார்க்க வரும்போது அந்த வயசுகளே சிலருக்கு ஓ எவ்வளோ அப்படின்னு தெரியும்.
ம் ம்
இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சார், நல்லா கவனிச்சுக்கோங்க. 30 நாள் ஒரு மாதம், நல்லா கேட்டுக்கோங்க.
மாதம். ம் ம்
ஒரு 12 மாதம் ஒரு வருடம்.
ம் ஒரு வருடம். ம்
12 மாதத்தை 12 கட்டமாக வச்சுருக்கேன்.
அருமை. ஆ ம் ம் ம்
12 ராசி 12 கட்டம், நல்லா பார்த்துக்கோங்க. 30 நாள் 30 டிகிரி
டிகிரி. ஆமாம், மேஷத்துலேருந்து ஆரம்பித்தா 360 டிகிரி.
எப்படி அதை நீங்கள் கவனிக்கணும். அப்போ ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சில பொதுக்குணங்கள் உண்டு.
ம்
அதாவது பொதுக்குணங்கள்ங்கிறது பல பேருக்கு ஒத்து வரும், சிலருக்கு வராது.
ம்
பொதுக்குணங்கள்னு அதுக்கு ஒரு பேர்.
ம்
நல்லா பார்த்துக்கணும். ஆனால் ஜென்ரலாக அதை வந்து ஜாதகத்தில் இணைக்கணும்.
ம் ஒவ்வொரு கிழமைக்குமே ஒரு பொது பலன் இருக்குது.
இப்போ 7 கிழமை 7 கிரகம், 2 கிரகம் உபகிரகம்.
ம் ம் உபகிரகம்.
இந்த 7 கிழமைக்கும் சொந்த வீடுன்னு கொடுத்தாங்க. நான் சொல்ல புரியுதா? கரெக்டாக சொல்கிறது.
ம்
அதே மாதிரி பாருங்கள், ஒரு மாதத்துக்கு எத்தனை வாரம்,
4 வாரம் ஆச்சு.
ஒரு நட்சத்திரத்துக்கு எத்தனை பாதம்,
4 பாதம் ஆச்சு. ம்
அப்போ ஒரு பாதத்துக்கும் ஒரு வாரத்துக்கும் என்ன தொடர்பு, ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு டிகிரிக்கும் என்ன தொடர்பு.
ம் ம்
இப்போ 15ஆம் தேதி அப்படின்னா 15 டிகிரியில் என்ன இருக்குது, ஏதோ ஒரு நம்ம ஒரு நட்பை தொட்டுகிட்டே வரணும்.
ம்
அதனால தான் அந்த 30 டிகிரிக்கு 3 நட்சத்திரத்தை அங்கே உள்ளே வச்சு 9 பாதங்களையும் வச்சாங்க.
ம் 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 ம்
அப்படி ஒரு, ஏன்னா அது ஒரு கால்குலேஷன் இல்லாமல் செஞ்சுருக்க மாட்டாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
அப்போ பிறந்த தேதி, ஒரு பிறந்த மாதம், இது ரெண்டுமே சேர்ந்து ஜாதகத்தோடு இணைச்சிங்கன்னா கரெக்டாக வரும்.
ம் ம்
இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆள் வந்து எனக்கு வந்து 19/8, 19/8ன்னா 1/8ன்னு அர்த்தம்.
ம்
19 கூட்டினா 1 8, மாதம் 8.
ம்
இந்த 1/8 கனெக்ஷனுங்கிறது என் ஜாதகத்தில் இருக்கும்.
ஓ.
நான் சொல்ல புரியுதா?
ம் ம்
ஒரு ஆள் 7ஆம் தேதி 6ஆம் மாதம்னா அந்த 7 6ங்கிற கனெக்ஷன் அங்கே இருக்கும்.
ம்
எப்படி தொடர்பு இருக்கும்? நேரடியாக தொடர்பு உள்ளதா மறைமுகமாக பாருங்கள் இருக்கும்.
பெரிய விஷயம் ஆச்சு.
நீங்கள் இதை நான் நிறைய அப்ளை பண்ணிட்டேன், 95% இருக்கும்.
ம்
புரியுதா? உங்களுக்கு என்ன தேதி என்ன மாதம்?
17/3
17/3. அப்போ 8/3ங்கிற தொடர்பு உங்களுக்கு
தொடர்பு இருக்குது. ம் இருக்கு இருக்கு.
8 3 ஒரே ஆளாக இருப்பான், அல்லது தொடர்பு இருக்கும்.
ம்
3 கூட 8 பார்ப்பான், 3 கூட 8 இருப்பான். இல்லை இப்படி ஒரு ஆள் 5ஆம் தேதி 11ஆம் மாதம் பிறந்திருக்காரு, 5 11 தொடர்பு அவர் ஜாதகத்தில் இருக்கான்னா 11 கூட 5ல் தான் இருக்கான்.
ம்
இப்படி நான் நிறைய வந்து பார்த்துட்டேன். அப்போ அந்த நாளும் மாதத்தையும் இணைக்கும் போது அந்த பாவக இணைப்பு அங்கே வந்துடுது.
அந்த நாளை வச்சு, மாதத்தையும் வச்சு. ஆ ஆ ம்
இது 95% இருக்குது.
ம்
நல்லா பார்த்துக்குங்க. அப்போ ஏதோ ஒரு தேதிங்கிற விஷயத்தில் அதுக்கு ஒரு numerology நம்பர் கொடுத்துருப்பாங்க, அது ஒரு ஆய்வு பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்
அப்போ எத்தனை ஆய்வு இருந்தால் ஒரு கிரகத்துக்கு என்ன நம்பருங்கிறத பல ஆய்வில் தானே சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம்
ஆய்வு இல்லாமல் எதுவும் வராதில்ல.
நமக்கு முன்னோர் சொல்லுது, வாத்தியார் சொன்னது நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
ம்.
அப்போ ஒருத்தர் 1ஆம் தேதி பிறக்காரு,
1, 10, 19, 28 மொத்தமாக கூட்டினா 1 வந்துடுது.
10ஆம் தேதி பிறந்தாலும் 1, பிறப்புன்னு 1.
பிறப்பெண் 1. ம்.
அதுக்கப்புறம் ஒரு ஆள் வந்து 28 பிறந்தாலும் 1, 19 பிறந்தாலும் 1.
ம். 1.
அப்போ இந்த 1ஆம் தேதி ஆதிக்கம் உள்ளவர்கள், இது நியூமராலஜியில் சூரியனுடைய ஒரு நம்பரை எண்ணிக்கையை கொண்டது, சூரியனுடைய எண்ணிக்கையை கொண்டது.
ம். நம்பரு. ம். ம்.
இதை நம்ம பொதுவாக வந்து சூரியனுடைய குணங்களும் அந்த அதிகார தோரணையும் அந்த ஒரு விஸ்வரூபம் இருக்கும் நம்ம பொதுவாக நம்ம பேசலாம். இது 50% வரும், 50% வரும், பொது பலன்.
ம்.
இதை கொஞ்சம் மேன்மைப்படுத்தணும் அப்படின்னா ஜாதகத்தோடு கொண்டு போய் லிங்க் பண்ணணும்.
ம்.
அது எப்படி சார் அப்படின்னா, என்னுடைய ஒரு ஆய்வில் இந்த தேதிகளில், இந்த 4 தேதிகளில் எதில் பிறந்தாலும் சரி, லக்கணம் நல்லா இருக்கா?
ம். ம். நல்லா இருக்கானா எப்படி?
என்னது லக்கணம்? ஆட்சி உச்சம்.
ம்.
லக்கணம்னா லக்கணாதிபதி லக்கணத்தில் இருக்காரா, ஆட்சி உச்சமாக இருக்காரா, அல்லது 1 5 9 11 இருக்காரா,
ம். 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 1, 5, 9, 11.
இதில் இருந்தாலும் பலம்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்லிடுவோம் அண்ணாச்சி.
லக்கணாதிபதி லக்கணத்தை பார்க்காரா,
உதாரணத்துக்கு ஒன்று சொல்லிடுவோம் அண்ணாச்சி, ஸோ that உறவுகளுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். உதாரணத்துக்கு மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்க, அதனோட அதிபதி செவ்வாய். 1 லக்னத்திலே செவ்வாய் இருந்தாலும் சரி, இல்லை 1 5 9 11 செவ்வாய் இருந்தாலும் சரி, இதுதான் கணக்கு.
கரெக்ட், நல்லா பார்த்துங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி லக்கணாதிபதி லக்கணத்தை பார்த்தாலும்
எங்கேருந்து வேணால் பார்க்கலாம். 8ஆம் பார்வையா, 7ஆம் பார்வையா?
எங்கேருந்து வேணாலும் பார்க்கலாம். 12 இடத்துக்குள்ளே தானே இருக்கணும், அப்புறம் எங்கே போகணும்?
ஆமாம். ம். அதான் 3, 7, 8ஆம் பார்வை எதில் பார்த்தாலும் சரி.
எங்கேருந்து எதில் 3ஆம் பார்வையை பார்த்தாலும் சரி, அது இப்போ சனி இருக்குது, 3ஆம் பார்வையை பார்த்தாலும் சரி, செவ்வாய் எட்டம், எந்த பார்வை லக்கணாதிபதி லக்கணத்தை பார்த்தா, 7ஆம் பார்வையை பார்த்தாலும் சரி, லக்கணத்தை பார்த்தா அந்த லக்கணம் பலம்.
ம். சரி. ம். ம். ம்.
லக்கணாதிபதி 1 5 9 11 இருந்தாலும் பலம்.
ம்.
லக்கணாதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்றாலும் பலம்.
ம்.
இப்படி இருக்கான்னு ஒரு பார்வை பார்க்கணும்.
1ஆம் நம்பரில் பிறந்தவர்கள்.
ஒன்றாம்.
ம்.
அடுத்து சூரியன் நல்லா இருக்காரா?
ம்.
இந்த ஆப்ஷனில் இல்லை அப்படின்னா சூரியன் ஆட்சியா உச்சமா, அல்லது 1 5 9 11 இருக்காரா,
ம். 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 ம்.
ரைட்டா? இப்படி ஒரு ஆங்கிளில் இருக்கான்னு பாருங்கள். இதில் ஒரு விஷயம் இந்த ஜாதகத்தில் மாட்டிடுச்சுனாலும் அந்த ஜாதகம் is very good.
ம்.
அதுபடி தான் திசை புத்தி எல்லாமே அமையும், அதுபடி தான் கிரகங்களும் உட்காரும்.
ம்.
எல்லாமே ஒன்றோட ஒன்று லிங்க்கு தான், எல்லாமே ஒன்றோட ஒன்று லிங்க்கு தான்.
ம். இப்போது உறவுகளுக்கு ஒரு சந்தேகம் வரும், இது ரெண்டுமே இல்லை, அடுத்ததாக ஆப்ஷன் இருக்கான்னு கேட்பாங்க. ஒருவேளை சூரிய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்துச்சுன்னா நினச்சி.
வெரி குட், கரெக்டாக கேட்டீங்க.
ம்.
இப்போ இது இல்லை இந்த அமைப்பு.
ம். ம்.
அதுக்கு அடுத்து சூரியனுடைய நட்சத்திரமான எப்படி?
ம். சூரிய நட்சத்திரம்.
ஆமாம், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த நட்சத்திரங்களில் கிரகங்கள் எந்த கிரகம் அந்த 9 பிளானெட்டில் எது இருந்தாலும் சரி இருந்துட்டாலும் இந்த தேதியில் பிறந்தவர் சூப்பர்னு சொல்லலாம்.
ம். ம். எந்த கிரகம் வேணா இருக்கலாம். ம். அருமை அண்ணாச்சி, அருமை. ம்.
நல்லா பாருங்க, லக்கணம் லக்னாதிபதி பலப்படணும், அல்லது சூரியன் பலப்படணும், அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்களில் ஏதாவது கிரகங்கள் வலுவாக உட்காந்துருக்கா.
ம். ம். இதுவரைக்கும் யாருமே இப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாரும் குணங்களை சொல்லுவாங்க, பொது குணங்களை சொல்லுவாங்க.
நல்லா பார்த்துக்குங்க. இல்லை பொதுக்குணங்கள் அவங்க சொல்கிற விஷயமும் நான் அதையும் ஃபாலோ பண்ணுறவன் தான்.
ஆ. ஒத்து போகும். ம். ம்.
அதெல்லாம் யாருடைய ஒரு உரையும் நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது. ஏன்னா அதில் ஒவ்வொரு விஷயம் கிடைக்கும் இருக்கும்.
இல்லை இல்லை, கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
இது நீங்கள் இப்படி ஒன்று போனீங்கன்னா பாருங்கள், அக்யூரேட்டாக இருக்கும்.
ம்.
இந்த தேதி இது பாருங்க, இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அழகானவர், கவர்ச்சியான ஒரு தோற்றம் இவற்றை உண்டு.
ம். ம். ம்.
முகம் கவர்ச்சியாக இருக்கும், முகம் ஆளுமைத்தன்மை இருக்கும்.
ம். கவர்ச்சியாக இருக்கும். ம்.
என்ன தன்மை இருக்கும்?
ஆளுமை தன்மை. ம்.
எங்கள் அப்பா செஞ்சது எங்கள் தாத்தா செஞ்சதை செய்யலாமான்னு கேட்டால் ஓகே.
ம்.
எங்கள் அப்பா என்ன பிஸ்னஸ் பண்ணார், எங்கள் தாத்தா என்ன பண்ணார், என் குலத்தொழில்
ம்.
இறங்கு.
ம்.
உலக அளவில் புகழ் படுறவங்களுக்கு இருக்கும், மாவட்ட அளவில் புகழ் படுறவங்க அந்த அவங்க அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு பப்ளிசிட்டியை கொடுத்துரும்.
ஆமாம் அண்ணாச்சி. இப்போ நான் கூட நேற்று ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கப்ப அவர் சொன்னார், எங்கள் கிராமத்தில் 40 லட்ச ரூபா கரண்ட்டு போட்டு நாங்களே பண்ணிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் கவர்மெண்ட்டை கரண்ட் வாங்குறது இல்லைன்னாரு. அவர் சின்ன பஞ்சாயத்தில் இருக்கவர், அவர் ஊரில் அவர் ஃபேமஸாக இருக்கார்.
ஊரில் ஃபேமஸ் ஆகிட்டார்.
ம். ம்.
சிலருக்கு வந்து அந்த மாவட்டம் தாண்டி தெரியும், சிலருக்கு மாநிலம் தாண்டி. இப்போ இன்றைக்கி முதல்வர்கள் பிரதமர்கள்லாம் உலகம் பூரா தெரியும்.
தெரியும்.
அவங்க அவங்க அந்த அந்த அவங்க சக்திக்கு தக்கன அந்த பப்ளிசிட்டியை கொடுத்துரும்.
ம். அவங்களுக்கு இந்த கனெக்ஷன் இருக்கும்.
இருக்கும், எல்லாமே இருக்காது.
ஆ.
ஆளுமை திறமை.
ம்.
சரி, ஒரு ஆள் இந்த அமைப்பு இருக்குது, நான் அரசாங்கத்தில் போய் இறங்கலான்னு நினைக்கிறேன், அரசாங்கத்தில் எனக்கு ஒரு புகழ் கிடைக்குமா? அரசாங்கம் வந்து அது தொடர்புடைய ஒரு வருமானம் வேணும், ஒரு டெண்டர் போட்டோ அரசாங்கத்தோட டையப் போச்சோ செய்யலாமா அப்படின்னா இந்த அமைப்பு இருந்தால் போ.
ம்.
இந்த அமைப்பு இருந்தால்
போதும்.
இவருக்கு அங்கே ஜெயமாயிரும்.
ம்.
அரசாங்க நட்பு அரசியல்வாதி நட்புங்கிறது நமக்கு அமைப்பு இருந்தால் தான் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லைன்னா கிடைக்கும், நிலைக்காது.
நமக்கு அந்த யோகம் இருக்கணும், இல்லைன்னா கிடைக்கும் நினைக்கிறேன்.
ம்.
சரி, இந்த அமைப்பு இருக்குது, நான் ஒரு மருத்துவர் ஆகணும், இல்லை நான் மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஆன்மீகவாதி ஆகணும், போங்க
ம். ம்.
போங்க, தப்பு இல்லை.
ம்.
இது இந்த மாதிரி இருந்தால் ஓகேனுங்க.
ம்.
அரசியலுக்கும் சரி அரசாங்கத்துக்கும் சரி இந்த அமைப்பு நல்லாயிருக்கும்.
பாருங்க, நம்ம கிரகத்தை சொல்ல, தசாவை சொல்ல, புத்தியை சொல்ல, வெறும் நம்பரை வச்சு இவ்வளோ விஷயம் ஜாதகத்தை கனெக்ட் பண்ணுறோம்.
இந்த நம்பரும் இந்த கிரகம் இருந்தால் இந்த பலனை சொல்லு.
ஆ. ம்.
ஜாதகம் எல்லாமே ஒன்றோட ஒன்று லிங்க்கு தான், எதுவுமே தனித்தனி கிடையாது.
லிங்க்கு தான். ம். ம். ம்.
நீங்கள் உண்டுன்னா உண்டு, இல்லைன்னா இல்லை. இதுக்கு இதுக்கும் ஒன்று தாங்க, ஏன்னா ஒன்று தான், இது வேறு அது வேறேன்னா அது வேறு தான்.
ம். நிச்சயமா அண்ணாச்சி.
நம்ம எண்ணம் போல தான் எல்லாமே. நான் சொல்ல புரியுதா?
புரியுது அண்ணாச்சி.
அப்படி தான் இருக்கும். சரி, ஒரு தலைமை பொறுப்பு, நான் வந்து ஒரு பெரிய அளவில் தலைமை தாங்கி நடத்தணும். ஒரு மேடையில் எனக்கு வந்து தலைமை பொறுப்பு இருக்கணும். எங்கே போட்டாலும் எனக்கு ஒரு விழாவில் தான் தலைமை.
அந்த குணம் இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
அது இந்த அமைப்பு இருந்தால் வந்துடும்.
வந்துடும். ஆ.
நீங்கள் கடைசி பெஞ்சில் உட்காந்துருங்க, உங்களை வாத்தியார் கூப்பிட்டு தம்பி முன்னாடி வாம்பார்.
ம்.
ம்.
படிக்கிற காலத்தில் லீடராக இருப்பாங்க.
ம்.
ஸ்கூலில் நான் தான் லீடரு, என்சிசி ஸ்கவுட்டில் நான் தான்.
ம்.
புரியுதா சொல்கிறது?
புரியுது.
5 பேர் பிறந்தாங்க, நான் கடைக்குட்டி இருந்தாலும் வீட்டுக்கு நான் தான் கெட்டு.
ம். என்கிட்ட தான் யோசனை கேட்பாங்க.
என்கிட்ட தான் யோசனை கேட்பாங்க.
ஆ.
நான் சொல்ல புரியுதா?
ம்.
இந்த ஆதிக்கம் உள்ள எண்களுக்கு இந்த அமைப்பு இந்த ஜாதகத்தில் இருக்கா, வெரி வெரி பிரமாதம்.
ம்.
அதெல்லாம் நீங்கள் தடுத்து நிப்பாட்ட முடியாது. அடிச்சு வண்டி.
வெரி வெரி பிரமாதம். அருமை அண்ணாச்சி.
ஆமாம், வெரி வெரி பிரமாதம்.
ம்.
நம்ம ஸ்டைலில் பேசுவோம்,
ம். சூப்பர் அண்ணாச்சி. ம். ம்.
அதை கிட்ட நிற்க முடியாது.
ம்.
ஆட்டோமேட்டிக்காக அந்த கிரகமும் அந்த பூர்வ புண்ணிய பலன் கூட்டு போயிட்டே இருக்கும்.
ம்.
குலதெய்வ அருள் உண்டு.
ம்.
எந்த மதத்தில் போய் சாமி கும்பிட்டாலும் இறைவன் அருள் உண்டு இவனுக்கு.
ம்.
கோயிலுக்கே ஓட்டும் அங்கே இருக்க அர்ச்சகர் தம்பி முன்னாடி வாங்கம்பார்.
ம். மாலை மரியாதைலாம் போட்டு அனுப்புறது உங்களுக்கு தான்.
ஆமாம், அங்கே உள்ள அங்கே ஒரு தெரிஞ்சால் இருந்து உள்ளே கூட்டு போகும்.
ம். ம்.
புரியுதா? இவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய குணங்கள் உண்டு. புகழுக்கு மயங்குவாங்க, புகழ் தேடி வரும். இவங்களுக்கு 2 பேரும் அசிஸ்டண்ட்டாக வந்துடுவாங்க.
ம்.
எங்கே போனாலும் 2 ஆள் வந்து கூட சப்போர்ட்டுக்கு வந்துடுவாங்க.
ம்.
புரியுதா? ராஜா கணக்காக வாழ வைக்கும்.
அவன் குடும்பத்தையும் இவர் தான் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. ம்.
மற்றவங்களுக்கு உதவி செய்வான். படிக்க உதவி செய்கிறான்னு கேளுங்க, ஆமாம்பாங்க.
ம்.
மருத்துவ உதவி செஞ்சான்னு கேளுங்க, ஆமாம்பாங்க.
ம்.
எப்படி?
மருத்துவ உதவி.
உதவி செஞ்சியா? ஆமாம். தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கியா? ஆமாம். வழிகாட்டின் பேர் என்ன பேர்?
ம். வழிகாட்டி.
வழிகாட்டி.
ம்.
மற்றவங்களை அரவணைச்சு போகிறது. சூரியன் ராஜா, மக்களெல்லாம் நான் காக்கிறேன்.
ம். ம்.
அது மாதிரியே பாருங்கள், இவர் தன்னால் முடிஞ்ச ஒரு 4 பேருக்கு உதவி செய்வார், 2 பேருக்கு 2 குடும்பத்துக்கு காப்பாற்றக்கூடிய ஆற்றலை கொடுத்துரும்.
ம்.
கலைத்துறையில் இறங்கி ஜெயிக்கிறவங்களுக்கு இருக்கும். எதுலேயும் ஒரு எந்த துறையில் போனாலும் அதில் அவங்க சிறப்பு வாய்ந்தவனாக இருப்பாங்க.
நிச்சயமா, நிச்சயமா அண்ணாச்சி.
நான் சொல்ல புரியுதா?
இவங்க பொதுவான குணங்கள் எப்படி அண்ணாச்சி இருக்கும்? 1, 10, 19, 28 பொதுவான குணங்கள்.
இவங்களுக்கு பொதுவான குணங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த தேதியில் என்ன பொதுவான குணங்கள்ங்கிறத விட இந்த கிரகத்தோடு பார்க்கும்போது தான் கரெக்டாகும்.
ஆ, சொல்லுங்க, சொல்லுங்க அண்ணாச்சி. ம்.
அந்த கிரகத்தோடு பார்க்கும்போது தான் இவங்க எதுலேயும் முதல்ல இருக்கிறது, தலைமை தாங்கிறது, இப்படி தான் இருக்கும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலத்தில் என்ன செய்வாங்கன்னா அடிமையாக இருக்க மாட்டாங்க.
ஓ! வேலை பார்த்துட்டு இருந்தா கூட கம்பெனி ஆரம்பிக்கணும்னு ஆசை வந்துரும்.
வேலை பார்த்தா கூட தனியாக வந்துடுவாங்க. வேலைக்கு போனால் நான் மேனேஜரும்பாங்க. அப்படி இல்லைன்னா நான் சுதந்திரமாக இருப்பேன், யாருக்கும் நான் அடிமையாக இருக்க மாட்டேன்.
என்னைய டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நானும் நல்லா பார்த்துக்கிறேன்.
எவ்வளவு கடன் இருந்தாலும் அடைச்சிருவாங்க அண்ணாச்சி.
ஓ!
எவ்வளவு?
கடன் இருந்தாலும்.
ஆமாம், எனக்கு வந்து கடன் இருக்குது நிறைய, எனக்கு வந்து சேர்ந்து வச்சு, பயப்படாதீங்க. தேதி 1ஆம் தேதியில் பிறந்திருக்கீங்க, லக்கணம் வளர்த்துச்சு, கடன் தீரும்.
ம். ம்.
1ஆம் தேதியில் பிறந்திருக்கீங்க, சூரியன் பலமாக இருக்க, கடன் தீரும் போங்க.
1ஆம் தேதி பிறந்திருக்கீங்க. கிரகம் இருக்கு. சூரிய இதில கிரகம் இருக்கு. கடன் தீந்துரும்.
ஒரு ஆள் படிப்பே இல்லை, ஒரு கஸ்டமர் படிப்பே இல்லை.
ம்.
தம்பி எனக்கு கல்வியே இல்லை, எனக்கு நல்ல எதிர்காலம்னு சொல்கிறீங்களே அப்படின்னாரு. படிப்பு வேறு, திறமை படிப்புங்கிறது வேறு, அழகு வேறு, அறிவு அந்தஸ்து அது ஒரு பக்கம், யோகம் ஒரு பக்கம்.
ம்.
யோகம் அழகு பார்த்து வருவதில்லை, ஆச்சாரம் பார்த்து வருவதில்லை.
ம். ம்.
எப்படி யோகம்ங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஆச்சாரம் பார்த்து, அதான் ஆச்சாரம் பார்த்து கூட வர்றதில்லைன்றீங்களே.
அது யோகம் வந்த உடனே உங்களுக்கு நீங்கள் அழகுபடுத்திக்கணும், ஆச்சாரப்படுத்திக்கணும், ஒழுக்கத்தை நம்ம வளர்த்துக்கணும்.
ம். மாறிடும்.
மாறிடும்.
மாற்றிக்கணும்.
யோகம் வரும்போது அதான் அவன் வந்து உங்களுக்கு கொடுக்குற தெய்வம் மாடி வீட்டை உடச்சிக்கிட்டு கொடுக்கும்னா சொன்னாங்க, கூரையை பிச்சுக்கிட்டு தான் கொடுக்கும்னாங்க.
ம். கூரையை பிச்சுட்டு கொடுக்கும். ம்.
அந்த வீடு அழகான வீடுனா யோகம் வந்து கொடுக்கும்.
ம்.
கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும்னா புரியுதா?
ம்.
மாடியில் ட்ரில்லர் போட்டுக்கிட்டா கொடுக்கும்னாங்க.
இல்லை இல்லை.
ஏன்? அப்போ என்ன அர்த்தம்? யோகம்ங்கிறது அழகெல்லாம் பார்க்காது.
ம்.
அதான் சொல்ல, அறிவுங்கிறது வேற, அழகு வேற, திறமை அது ஒரு பக்கம், அதுக்கு ஒரு மரியாதை உண்டு.
ம்.
யோகம்ங்கிறது வேற.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா.
படிப்பே இருக்காது, அடிச்சு சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம். ம்.
நான் பதிலா சிலருக்கு படிப்பு கம்மியாக இருக்கும், சம்பாதிச்சிருவோம்.
ம்.
அவங்க அனுபவ அறிவுன்னு ஒன்று இருக்கும். அந்த அனுபவ அறிவு, அனுபவ பாடம் பெருசாயிரும்.
ம்.
இப்போ இந்த 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, அடுத்து என்னது 19, 28 இந்த தேதியில் பிறந்து லக்கணம் நல்லா இருக்கணும், அல்லது சூரியன் நல்லா இருக்கணும், அல்லது சூரிய நட்சத்திர கிரகம் இருந்தால் இவங்களுக்கு இவங்களை விட தகுதிக்கு மீறியவர்கள் இவர்களுக்கு அசிஸ்டண்ட்டாக இருப்பாங்க.
19, 28. ம். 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 ம்.
இவங்களுக்கு இப்போ ரொம்ப படித்தவங்க உங்களுக்கு வந்து ஐடியா கொடுப்பாங்க.
ம்.
நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், கொஞ்சம் அங்கே பிடிச்சிங்கன்னு உங்களை மேம்படுத்தி கொண்டு போகிறதுக்கு அவங்கெல்லாம் உங்களுக்கு வந்து நிற்பாங்க, உறுதுணையாக இருப்பாங்க.
ம். ம்.
எப்படி உறுதுணையாக இருப்பாங்க.
ம். உறுதுணையாக இருப்பாங்க. ம்.
இயற்கையை விரும்புவாங்க. இந்த குணம் உள்ளவங்ககிட்ட என்ன இருக்கும்?
இயற்கையை விரும்புவாங்க.
இயற்கையை விரும்புவாங்க.
ம்.
இயற்கை உணவு, இயற்கையை விரும்புவாங்க. நான் சொல்ல புரியுதா? என்ன விரும்புவாங்க?
இயற்கை விரும்புவாங்க. ம்.
இயற்கையை விரும்புவாங்க. இவங்களுக்கு வம்ச விருத்தி உண்டு, தாத்தா பாட்டி ஆகிற யோகம் உண்டு.
ம். ம்.
அதே மாதிரி கல்யாணம் முடிச்சா தான், கல்யாணம் முடிக்கலன்னு அதை சொல்லக்கூடாது.
<laughs>
ஏன்னா சிலர் என்ன செய்வாங்கன்னா, இதில் ஆன்மீகத்தில் பெரிய ஆளாகிறவங்க இருக்கான், அதனால் பிரித்து பார்க்கணும்.
ஆமாம். ம்.
சிலர் பெரிய நான் கோயில் கட்டணும் கட்டுவாங்க, கல்லூரி வைக்கணும் வைங்க, மருத்துவமனை வைக்கணும் வச்சுக்கோங்க.
ம்.
செல்வந்தராக தான் இருப்பாங்க, அதை அவரை கீழே விடவே செய்யாது.
அவங்க எதிர்பார்த்த செல்வம் கிடச்சிரும். அப்படி சொல்லிடலாம் அண்ணாச்சி.
நல்லா கிடச்சிரும்.
ஆ.
எதிர்பார்த்த செல்வம் வந்து மனசுக்கு பிடிச்ச மாதிரி கிடச்சிரும்.
ஏன்னா சில பேர் கோடியில் சந்தோஷப்படுவாங்க, சில பேர் லட்சத்திலே போதும்ன்றவாங்க.
ஆமாம், மனசுக்கு பிடிச்ச மாதிரி, மனசுக்கு பிடிச்ச மாதிரி.
ஆ.
இவங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கும்னா நினச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். அறிவாற்றல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஒரு திட்டம் போட்டால் ஃபெயிலே ஆகாது.
ம்.
ஏதாவது ஒரு திட்டம் போட்டாங்கன்னா அந்த திட்டம் எப்படி இருக்கும்?
ஃபெயிலே ஆகாது.
ஃபெயிலே ஆகாது.
ம்.
அந்த திட்டம் வந்து எப்படி நீ இதை பிளான் பண்ண அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும்.
ம்.
இவங்களுக்கு பேரும் ராசியாக இருக்கும். அந்த வச்ச பேர் அவ்வளோ அளவுக்கு ரீச் ஆகும்.
ம். ம்.
எப்படி ரீச் ஆகும்?
பெரிய அளவுக்கு வந்துடும் பேர். ம்.
இடையில பேரை மாற்றினேன் சார், அதில் நேம் ஆகிட்டேன்னா இங்கே சூரியன் வளர்த்துருக்கும்.
ஓ! சரி சரி.
சூரியன் பலப்படாமல் நீங்கள் பேர் மாற்றி ஜெயிக்க முடியாது.
ம்.
சூரியனோ குருவோ பலப்பட்டுருச்சுன்னா என்ன பேர் வச்சாலும் ஜெயிக்கும், பேர் மாற்றினாலும் ஜெயிக்கும், மாற்றாட்டிலும் ஜெயிக்கும்.
ம்.
மாற்றங்கள் பூரா சூப்பராக இருக்கும்.
ம்.
நான் சொல்ல புரியுதா?
சூப்பர் அண்ணாச்சி. ம்.
ஆமாம், பேர் மாற்றினேன், டெவலப் ஆனேன், அந்த பேர் நல்லா இருந்துச்சு, மாற்றின பேர் நல்லா இருந்துச்சு.
ம்.
இப்படியெல்லாம் இருக்கும். இந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு பாருங்கன்னாச்சி, சூரியனுடைய நட்சத்திரங்களில் கிரகம் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா?
ம்.
அது சூரிய நட்சத்திரத்தில் கிரகமும் இருந்து சூரியனும் பலமும் ஆயிடுச்சுன்னா ராஜ வாழ்க்கை தான்,
ம். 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 நீங்கள் சொன்ன அந்த 3மே இருந்துச்சுன்னா பெரிய ராஜ வாழ்க்கை அவங்களுக்கு.
ரொம்ப நல்லா. இந்த மூணு அமைப்பில் ஒன்று இருந்தாலும் சரி.
ஆ. ஆ, லக்கணம் வலுத்து.
இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் என்னென்னா லக்கணம் ஆட்சி உச்சம், சூரியன் ஆட்சி உச்சம், லக்கணம் அல்லது லக்கணாதிபதி பலம், அதான் லக்கணாதிபதி பலம், சூரியன் ஆட்சி உச்சம், சூரியன் நட்சத்திரத்தில் கிரகம் இருக்குது, இதுதான் ஃபஸ்ட்.
ம். ஆட்சி. ம். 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 ம்.
இந்த திரிகோணங்களில் இருக்குதுங்கிறது செகண்ட்.
ம்.
ஆனால் இந்த மூணு இருந்துச்சுன்னா ஹை குவாலிட்டி.
ம். ம். இப்போ ஒரு சின்ன சந்தேகம் என்னாச்சு, 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28 இதில் பிறந்தவங்க சிம்ம ராசியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை சிம்ம லக்கணமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் அவங்களுக்கு யோகம் இருக்குமா அண்ணாச்சி?
நல்லா கேட்டீங்க. சிம்மராசி சிம்ம லக்கணத்தில் இருந்தாலும் சரி, லக்கணாதிபதி சிம்மத்தில் இருந்தாலும் சரி, இன்னும் சிறப்பு தான்.
ம். ஆ.
கிழமை ஞாயிற்றுக்கிழமை பிறந்துட்டாங்கன்னு வைங்க, அது அதை விட சிறப்பு.
ம். ஆ, அது ஒன்று இருக்குல்ல அடிஷனலா.
ஆமாம், அது ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்து மதியம் 12க்குள்ளே 12:30க்குள்ளே அந்த உச்சி பொழுதுக்குள்ளே பிறந்தாங்கன்னா அது அதை விட அதிர்ஷ்டம்.
ம். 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 பாருங்க, இவ்வளோ விஷயத்தை பார்த்து ஜாதகத்தை பார்க்குறோம்.
ஆனால் ஜி, ஜாதகம் எந்த ஜோசியராக இருந்தாலும் சரி, கஸ்டமரை சந்திக்காங்கல்ல, ஜாதகம் பார்க்க பார்க்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவம் கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
எனக்கு இவ்வளோ கிடைச்சா நான்லாம் புதுசு, என்னை விட பெரிய ஆளுங்கள்லாம் எவ்வளோ அனுபவம் இருக்கும், என்னை விட முன்னோடிகள் நிறைய இருக்காங்க, அவங்களாம் எவ்வளோ வச்சுருப்பாங்க.
ம். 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 ம்.
அவங்க ஒரு கண்ணோட்டத்தில் சொல்லுவாங்க,
ம்.
அவங்க ஒரு கண்ணோட்டத்தில் 4 பாயிண்ட் எடுத்து அடிப்பாங்க.
இது ஒரு கண்ணோட்டத்தில் சொல்லுவாங்க. ம்.
நான் நிறைய பேர் மீட்டிங்கில் பேசுகிறதெல்லாம் பார்ப்பேன்.
ம்.
பார்த்துட்டு அவங்கள ஃபோன் போட்டு வந்து அந்த கருத்து நல்லா இருக்குன்னு ஃபோன் போட்டு சொல்லிடுவேன்.
ம்.
சொன்ன உடனே எனக்கு அப்ளை பண்ணுவேன், எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு அப்ளை பண்ணுவேன். உடனே அந்த நம்பரை ஃபோன் போட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒன்று பேசுனீங்க, அந்த கருத்து நல்லா இருக்குன்றவேன்.
தினம் தினம் கற்றுக்கிட்டு தான் இருக்கோம் நம்ம.
ஆமாம், நாமக்கல்லில் சக்தி குருன்னு அன்றைக்கி ஒரு நாள் பேசினார். உடனே கூப்பிட்டு என்ன இந்த பாயிண்ட் கரெக்டுன்னு என்ன ஆட்டோமேட்டிக் ஈஸ்வரன் ஐயான்னு ஒரே பேசினார்.
ம்.
அவரோட 2 பாயிண்ட் சொன்னார். நான் அப்ளை பண்ணி பார்த்தேன், கரெக்டாக இருந்துச்சு. கூப்பிட்டு அவருக்கு அண்ணாச்சி ரொம்ப சூப்பர் அண்ணாச்சி அப்படின்னு.
ம்.
ஒவ்வொருத்தரும் அனுபவத்தை தான் பேசுவாங்க, அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிடும்.
ம்.
நமக்கே இப்படி இருந்தா, நமக்கே இப்படி இருந்துச்சுன்னா அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவம் இருக்கும்ல.
நிச்சயமா, நிச்சயமா.
இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நான் இது எல்லாருக்குமே அவங்க நம்பர் தெரியலன்னா நேரில் சந்திக்கிற போது கூப்பிட்டு நல்லா இருந்துச்சு உங்கள் பேச்சு, கரெக்டாக இருந்துச்சு, நம்ம அப்ளை பண்ணணும்.
ம். நிச்சயமா அண்ணாச்சி. ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே என்னாச்சு, பார்க்க சிம்பிளாக உட்காந்துருப்பாங்க. ஆனால் நீங்கள் இதெல்லாம் கம்பைன் பண்ணி வச்சு தான் சொல்லுவீங்க. நீங்கள் இல்லை இல்லை சூப்பராக இருந்திருப்பீங்க, இப்பயும் உங்களுக்கு சொத்து மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி.
ஆமாம்,
ஏன்னா சோதனை பண்ணுறதுக்கு நிறைய பேர் சிம்பிளாக வந்து உட்காந்துருப்பாங்க.
நீங்கள் என்றைக்குமே ஆளை பார்க்கக்கூடாது.
ஆ.
ஆள் வந்து ஒரு ஆள் சிம்பிளாக வருவார், ஒரு ஆள் ஆடம்பரம், அது வேறு. கிரகம் என்ன சொல்லுது?
ம்.
இப்போ ஒரு 40 வயசில் ஒரு ஆள் வர்றாரு, 60 வயசில் வரும்பொழுது அவர் என்ன கடந்து வந்திருப்பார்,
ம்.
ம்.
இப்போ அன்றைக்கி நீங்கள் ஒரு ஜாதகம் சொல்லும்போது நீங்கள் கூட இருந்தீங்க.
ம்.
என்ன சொன்ன அண்ணாச்சி, 55 வயசுக்கு மேலே உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும், 55 வயசுக்கு மேலே நீங்கள் நல்ல ஒரு மன திருப்தியான வாழ்க்கைன்னு.
ம். ம். ம்.
அவர் என்ன சொன்னார்? கரெக்டு தான், நான் ஆமாம் எல்லாமே எழுதிடுவேன்.
ம். அது எழுதிடுறீங்களா முதல்ல? தேதி, கிழமை எல்லாம் எழுதிடுறீங்களே.
இந்த கிழமை பிறந்தீங்க நீங்கள், இந்த தேதி, இந்த கிழமை, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னு உங்கள் முன்னாடி தெரியும்.
ம். ஆமாம்.
அதெல்லாம் எழுதிடுவேன் சார். எல்லாமே ஒரு கணக்கு இருக்குது.
ம்.
அதுவும் இந்த 1வது தேதியில் பிறந்தவங்க திதியும் பிரதமை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அது தேய்பிறை பிரதம பிரதம திதியும் ஆயிடுச்சுன்னா இன்னும் அவங்களுக்கு ஒரு மெருகேற்றும்.
ம்.
முதல் திதி
ஆமாம், முதல் தேதி பிரதமர் தான். ஆ.
அது ஆளுமை திறமை இருக்கும்.
ம்.
எல்லாமே ஒன்றோட வந்துக்கிட்டே இருக்கும். இது சூரியனுடைய எண் பார்த்துக்கோங்க.
ம்.
கிழமைகளே முதல் கிழமை என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை தான்.
ம்.
அந்த அந்த இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். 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 ம்.
எப்படி இருக்கும் பார்த்தீங்களா?
அருமை அண்ணாச்சி, அருமை.
இவங்க வந்து கோயிலுக்கு இடம் கொடுக்கறது, பள்ளிக்கூடத்துக்கு இடம் கொடுக்கறது, இப்படி நிறைய இருக்கு அண்ணாச்சி.
இவங்க பண்ணுவாங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ஆமாம்,
இவங்க வழிபடணும்னா சூரியனை வழிபட்டுக்கலாம் அண்ணாச்சி.
சூரியன் வழிபட்டுக்கெல்லாம் குலதெய்வ அதான் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் டப்புன்னு அருள் வந்துடும். அது இறையருள்லாம் வீண் போகாது சார்.
ம்.
இறைவனை நீங்கள் வீட்டிலேருந்து நினச்சாலே வந்துடுவார்.
ம்.
உள்ளம் வந்து தூய்மையாக இருக்கணும்.
ம்.
எப்படி இருக்கணும்?
தூய்மையாக இருக்கணும். ம்.
அவர் உங்களை தேடி வந்துடுவார்.
நம்ம போய் தேடி போக வேண்டியதில்லை.
அவசியமே இல்லை, நம்மளை தேடி வந்துடுவார். இந்த மன சுத்தமாக இருக்கணும்.
ம். நீ அடிக்கடி சொல்கிற மாதிரி சில நேரத்தில் கடவுளே வெளியே வந்து நின்றுவாரும்பீங்கல்ல, வேண்டுதல் பண்ண போகிறப்ப.
நான் அடிக்கடி சொல்லுவேன். ஆமாம், கடவுளே நம்ம வந்து உள்ள தூய்மை, பணி தூய்மை இருக்கணும்.
ம்.
ஆமாம், ஒழுக்கம்தான் உயர்வு தரும்.
செய்யும் தொழில தூய்மை.
செய்வது தொழிலை தெய்வம்னா தொழிலை கரெக்டாக செஞ்சால் சாமி அங்கே வந்திருப்பார்.
ஆமாம். ம். ம்.
கரெக்டா?
நிச்சயம் அண்ணாச்சி, நிச்சயம். நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. ஏன்னா இது வந்து யாருமே இப்படி சொன்னதில்லை. பொது பலன்கள் சொல்லியிருக்காங்க, நம்ம இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கோம். நம்ம உறவுகளுக்கு இது ஒரு பாடம். இன்னும் ரொம்ப ஈஸியாக கற்றுக்குவாங்க. பாருங்கள், இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்தில் எல்லாருக்குமே ஜோதிடம் தெரிஞ்சிடும் அண்ணாச்சி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்வேன் அண்ணாச்சி.